பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். ஆரோக்கியமான சமையலுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். பெண்கள் சமைக்கும் போது மனநிலை சலனமில்லாமல் இருக்க வேண்டும். கணவருடன் சண்டை போட்டுக்கொண்டே சமைப்பது, அக்கம் பக்கத்தாரை திட்டிக்கொண்டு சமைப்பது, வேண்டா வெறுப்பாக சமைப்பது ஆகியவை பிள்ளைகளின் உடல் மற்றும் மனநலத்தையும் கணவரின் உடல் நலம் மற்றும் மனநலத்தையும் பாதிக்கும். ஆகவே திட சித்தத்துடன் வாயு மூலை அல்லது அக்னி மூலையில் நன்கு அமைந்த சமையலறையில் கிழக்கு நோக்கி தன் மக்கள் நலம் கருதி சலனமற்று சமைக்கும் உணவு அருமருந்தாகும். இயன்றால் கணவரின் முன்னேற்றத்தை பற்றியும் பிள்ளைகளின் கல்வி முன்னேற்றத்தை பற்றியும் நல்ல சிந்தனையுடன் சமைக்கலாம். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.